வணக்கம். இந்த அதாவது உயர்தர பரீட்சைக்கு மாணவர்களை தயார்படுத்துகின்ற இந்த ஆர்வம் குழுமத்தின் செயற்பாட்டுக்கு அமைய இன்று நான் உங்களுக்கு உங்களோடு உரையாட இருப்பது உயர்தர பரீட்சையில் வினாத்தாள் கட்டமைப்பு பற்றிய முதலாவது விடயத்தை நான் உங்களுடன் உங்களுடன் உரையாடுகிறேன். இந்த இந்த உயர்தர பரீட்சையை பொறுத்தவரையிலே அதன் வினாத்தாள் கட்டமைப்பை பொறுத்தவரையிலே அது அது வினாப்பத்திரம் ஒன்று, வினாப்பத்திரம் வினாப்பத்திரம் இரண்டு ஆகிய பகுதிகளை கொண்டது. வினாப்பத்திரம் ஒன்றிற்கு நூறு புள்ளிகளும் வினாப்பத்திரம் இரண்டிற்கு நூறு புள்ளிகளும் கூட்டப்பட்டு இருநூறு புள்ளியை புள்ளி பெறப்படும். அந்த இருநூறு புள்ளியை இரண்டாக பிரித்து புள்ளி கணிப்பிடப்படுகிறது. இதுதான் வழமையான உயர்தர பரீட்சை வினாத்தாள் கட்டமைப்பை பொறுத்தவரையிலே பின்பற்றப்படுகின்ற முறைமையாக காணப்படுகிறது. வினாத்தாள் வினாப்பத்திரம் ஒன்றானது ஏ பி என்ற ரெண்டு பகுதிகளை உடையது. வினாப்பத்திரம் ஒன்றின் ஏ பகுதி இரண்டு மணித்தியாலங்களை கொண்டது. இந்த ரெண்டு மணித்தியாலங்களிலும் ஐந்து தெரிவுகளை கொண்ட பல்தேர்வு வினாக்கள் முப்பதை வினா வினாப்பத்திரம் ஒன்றின் ஏ பகுதி கொண்டிருக்கும். ஒரு வினாவிற்கு ரெண்டு புள்ளிகள் வீதம் மொத்தம் அறுபது புள்ளிகள் இதற்கு வழங்கப்படும். வினாப்பத்திரம் ஒன்றின் பி பகுதியானது ஒரு விடை வழங்கத்தக்க இருபது வினாக்களை கொண்டதாகும். இந்த வினாக்கள் எல்லா வினாக்களுக்கும் கட்டாயமாக விடை எழுத வேண்டும். ஒரு வினாவிற்கு ரெண்டு புள்ளிகள் வீதம் நாற்பது நாற்பது புள்ளிகள் வழங்கப்படும். அதாவது வினாப்பத்திரம் ஒன்றின் ஏ பகுதியானது முப்பது வினாக்களை கொண்டது. ஒவ்வொரு வினாவிற்கும் இரண்டு புள்ளிகள் வீதம் அறுபது புள்ளிகள் வழங்கப்படுகிறது. அது ஐந்து தெரிவுகளை கொண்ட பல்தேர்வு வினாக்களை உடையது. வினாப்பத்திரம் ஒன்றின் பி பகுதியானது குறுவினா வழங்கத்தக்க வகையிலே இருபது வினாக்களை கொண்டது. இதிலே சகல வினாக்களுக்கு விடை எழுத வேண்டும். ஒரு வினாவிற்கு இரண்டு புள்ளிகள் வீதம் நாற்பது புள்ளிகள் வழங்கப்படும். வினாப்பத்திரம் ஒன் ஒன்றின் ஏ பகுதியையும் பி பகுதியையும் கூட்டி நூறு புள்ளிகளுக்கு வினாப்பத்திரம் ஒன்றின் புள்ளிகள் கணிப்பிடப்படுகிறது. வினாப்பத்திரம் இரண்டை பொறுத்தவரையிலே வினாப்பத்திரம் இரண்டானது ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய மூன்று பகுதிகளை உடையது. ஒன்றிலிருந்து குறைந்தது ஒரு வினாவை, பகுதி இரண்டிலிருந்து குறைந்தபட்சம் இரண்டு வினாக்களையும், பகுதி மூன்றிலிருந்து குறைந்தபட்சம் ஒரு வினாவையும் உள்ளடக்கி ஐந்து வினாக்களுக்கு கட்டுரை வழங்கும்.
இதிலே அதாவது வினாப்பத்திரம் இரண்டானது இது ஒன்று ரெண்டு மூன்று ஆகிய பகுதிகளை உடையது. முதலாவது பகுதியானது கட்டுரை வகை வினாக்கள் மூன்று காணப்படும். இந்த கட்டுரை வகை வினாக்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அதாவது அரசு அறிவியல் அறிமுகம் பற்றிய விடயங்களிலும் அரசு கோட்பாடுகள், அதாவது கோட்ப தியரிஸ், கருத்தியல்கள், அதாவது முதல் மூன்று பகுதிகளையும் உடைய அரசியல் விஞ்ஞானத்தின் பற்றி பற்றிய விடயங்களை இது மிக பிரதானமாக உள்ளடக்கி இது ஒரு கட்டுரை வகை வினாக்களை கொண்ட மூணு மூன்று வினாக்கள் இதில் காணப்படுகிறது. பகுதி இரண்டானது கட்டுரை மற்றும் அரைக்கட்டமைப்பு வகை வினாக்கள் நாலு காணப்படுகிறது. பகுதி மூன்றிலே கட்டுரை மற்றும் அரை கட்டமைப்பு வகை வினாக்கள் மூன்று காணப்படுகிறது. ஆவி பிள்ளைகள், இங்கே வினாப்பத்திரம், இந்த வினாப்பத்திரமானது மூன்று மூன்று மனத்தியாலங்களை கொண்டது. இந்த வினாப்பத்திரத்தில் நாங்கள் நிச்சயமாக நாங்கள் நிச்சயமாக இதிலே காணப்படுகின்ற தெரிவு வினாக்கள் மீது நாங்கள் கூடிய கவனத்தை செலுத்த வேண்டும். அதாவது வினாப்பத்திரம் ஒன்றில் குறைந்தது ஒரு வினாவையும், வினாப்பத்திரம் இரண்டில் குறைந்தபட்சம் இரு வினாக்களையும், வினாப்பத்திரம் மூன்றில் ஒரு வினாவையும் உள்ளடக்கி ஐந்து வினாக்களுக்கு நாங்கள் கட்டாயமாக எழுத வேண்டும். ஆகவே இந்த வினாப்பத்திரம் இரண்டை பொறுத்தவரையிலே வினாப்பத்திரம் இரண்டு நூறு புள்ளிகளை கொண்டதாக அமையும். இந்த நூறையும் நூறையும் கூட்டி இருநூறு புள்ளிகளுக்கு கணக்கிடப்படும். அடுத்ததாக வினா வினா ஒன்றிற்கு பதிலளிக்கும் போது நாங்கள் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்கள் இங்கே புள்ளியிடல் திட்டத்தின் அடிப்படையில் நான் தெளிவாக விளங்கப்பட்டுள்ளேன். அதிலே மிக முக்கியமாக ஒரு வினா சரியாக விளங்கிக் கொள்ளப்பட்டுள்ளதா என்ப என்பன அறிமுகம் மற்றும் ஆரம்பித்தல் பகுதி மூலம் விளங்கிக் கொள்ளப்படுகிறது. அதாவது ஒரு வினாவை பிள்ளை சரியாக விளங்கி இருக்கிறது, ஒரு வினாவை அந்த பிள்ளை சரியாக விளங்கி இருக்கிறதா என்பது என்பதை என்பது இங்கே புள்ளியிடும் இடலின் போது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டிய விடயங்களாகும். அடுத்ததாக இந்த விடயங்களை பிள்ளை பூரணமாக பகுப்பாய்வு செய்துள்ளதா என்பது கணிப்பிடும். இதிலே கூறப்பட்டுள்ள விடயங்களை அந்த பிள்ளை சரியாக கணிப்பிட்டுள்ளார். அடுத்ததாக வினாக்களுக்குரிய விடயங்கள் சரியாக தெரிவு செய்யப்பட்டுள்ளதா அந்த விடயங்களை சரியாக ஒரு ஒரு ஸ்ட்ரக்சருக்குள்ள கொண்டு வந்து விளங்கி இருக்கா போன்ற விடயங்கள் தொடர்பாகவும் வினா புள்ளியிடல் திட்டத்தின் போது கவனத்தில் கொள்ளும். அடுத்ததாக இறுதி முடிவுக்கு பிள்ளை எப்படி வந்திருக்கு, அதில் தர்க்க அடிப்படையிலான வாத பிரதிவாதங்கள் காணப்படுகிறதா, அதாவது பிள்ளை இங்கே பாடமாக்கி எழுதியிருக்கிறதா இருக்கிறதா அல்லது தர்க்க அடிப்படையில் முடிவு காணப்பட்டுள்ளதா என்ற விடயங்கள் இந்த புள்ளியிடல் திட்டத்திலே மிக முக்கியமாக கவனத்திலே கொள்ளப்படும். அடுத்ததாக வினா பதிலளிப்பு முறை. ஒரு வினா ஒன்றிற்கு எப்படி நாங்கள் பதிலளிக்க வேண்டும்? கட்டுரை வினாக்கள், விடையளிப்பு, ஆராய்தல், பகுப்பாய்வு செய்தல், விமர்சனம் செய்தல், விளக்கல், ஒப்பிடுதல் ஆகிய கேள்விகளின் விடயங்கள் தொடர்பிலே பிள்ளை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதாவது பிள்ளைகள் இங்க பாத்தீங்கன்னா வினாவின் முடிவிலே விளக்குக, ஆராய்க, மதிப்பிடுக, கருத்துரைக்குக போன்ற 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 முடிவுகள் காணப்படும். அது போன்ற போன்ற அடிப்படையிலே கேள்விகள் காணப்படும். இதை இதனை பிள்ளை விளங்கி இருக்கிறதா? விளக்குக என்பதற்கு ஒரு மாதிரியாகவும், விமர்சனம் செய்ய என்பதற்கு ஒரு மாதிரியாகவும், பகுப்பாய்வு செய்க என்பதற்கு ஒரு மாதிரியாகவும், விளக்குக என்பதற்கு ஒரு மாதிரியாகவும், ஒப்பிடுதல் என்பதற்கு ஒரு மாதிரியாகவும், ஆராய்க என்பதற்கு ஒரு மாதிரியாகவும் பிள்ளை எழுத வேண்டும். ஆகவே இங்கே இங்கே கேட்டுக்கொள்ளப்பட்ட கேள்விகளுக்கு சரியான முறையில் பிள்ளை அந்த கேள்வியை அணுகி இருக்கிறதா, அந்த கேள்வியை விளங்கி இருக்கிறதா என்ற விடயம் கவனத்திலே கொள்ளப்படுகிறது. அடுத்ததா கட்டுரை கேள்விகளை பொறுத்த மிக முக்கியமாக அறிமுகம், உள்ளடக்கம், முடிவுரை ஆகியன கட்டாயம் எழுதப்படுகிறது. அதாவது கேள்வியை அடிப்படையாக கொண்டு அறிமுகம் தயாரிக்கப்பட வேண்டும். உள்ளடக்கம் இந்த கேள்வியின் தன்மைக்கேற்ப எழுதப்படுதல் வேண்டும். அதாவது கேள்வியிலே எப்படி கேள்வி கேட்கப்படுகிறது, ஆராய்க என்று கேட்கப்பட்டிருக்கிறதா, மதிப்பிடுக என்று கேட்கப்பட்டிருக்கிறதா, விமர்சனம் செய்ய என்று கேட்கப்பட்டிருக்கிறதா என்ற அடிப்படையிலே இதன் உள்ளடக்கம் அமைய வேண்டும். முடிவுரை தர்க்க அடிப்படையில் பிள்ளை இந்த இந்த விடயங்களை சரியாக அனலைஸ் பண்ணி முடிவுரையை வழங்கி இங்கே விடய முன்வைப்பு, பிள்ளையின் ஆராயும் திறன் ஆகியன மதிப்பீடு செய்யப்படும். இங்கே பத்து புள்ளிகள் வழங்கப்படுகின்ற கேள்விகளுக்கு அறிமுகத்துக்கு இரண்டு புள்ளிகளும், உள்ளடக்கத்திற்கு ஆறு புள்ளிகளும், முடிவுரைக்கு இரண்டு புள்ளிகளும் என பத்து புள்ளிகள் வழங்கப்படுகின்றன. இருபது புள்ளிகளை கொண்ட கட்டுரை வினாக்கள் அறிமுகத்திற்கு மூன்று புள்ளிகளும், கலந்துரையாடல் பகுதிக்கு பதினான்கு புள்ளிகளும், முடிவுரைக்கு மூன்று புள்ளிகளும் வீதம் வீதம் வழங்கப்படும்.
ஆகவே இந்த வினா பதிலளிப்பு முறைகள், இந்த கட்டுரை வினாக்களுக்கு வினா எப்படி பதிலளிக்க வேண்டும் என்ற விடயங்களை நான் சுருக்கமாக உங்களுக்கு விளங்க விளங்கி இருக்கிறேன். ஆகவே பிள்ளைகள், அடுத்த விடயம் மிக முக்கியமாக உங்கள் வினாக்களில் சில அடிப்படைகளில் தான் வினா தயாரிப்பு முறைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அதாவது பிள்ளைகள், மேலே தரப்பட்ட ஹைட்லைன்ஸை முதலாவதாக வாசிக்க வேண்டும். அதாவது வினா பத்திரம் கையில் கிடைத்தவுடன் முதலாவது ஹைட்லைன் சரியாக வாசிக்கப்பட வேண்டும். அரசியல் விஞ்ஞானத்தை பொறுத்தவரையிலே பகுதி ஒன்று தொடக்கம் இருபது இருபது வரையிலான வினாக்களுக்கு ஒரு மாதிரியான வினா அளிப்பு முறை காணப்படுகிறது என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே இத்தகைய முறைகளின் அடிப்படையிலே இந்த வினா பதிலளிப்பு முறை கையாளப்படுதல் வேண்டும் என்றது மிக முக்கியமானது பிள்ளைகள்.